ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சென்னையில் இரண்டாவது கட்டமாக 66 புதிய தாழ்த்தள பேருந்துகள் மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்ட முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் இரண்டாவது கட்டமாக 66 புதிய தாழ்த்தள பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் மாநகர போக்குவரத்து கழகத்தில் 659 வழித்தடங்களில் 3436 பேருந்துகள் தினமும் இயக்கப்படுகின்றன. மேலும் 32 பணிமனைகளில் இருந்து இயக்கப்படும் பேருந்துகளில் தினமும் 33.60 லட்சம் பேர் பயணம் செய்து வருகின்றனர். சென்னையில் ரயில், மெட்ரோ ரயில் ஆகியவை இயக்கப்பட்டாலும் அனைத்து இடங்களுக்கும் பேருந்துகள் செல்வதால் மக்கள் பேருந்து போக்குவரத்தை நாடியுள்ளனர். அனைவரும் எளிதில் பயணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் சென்னையில் கடந்த 2018ஆம் ஆண்டு வரை தாழ்த்தள சொகுசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறும் வகையில் இந்த பேருந்துகள் இருந்தன. ஆனால் 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு தாழ்த்தள சொகுசு பேருந்துகள் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படவில்லை. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக ஆர்வலர்கள் வழக்கு தொடர்ந்தனர். இதையடுத்து தாழ்த்தள சொகுசு பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சென்னையில் மீண்டும் தாழ்த்தள பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மேலும் புதிய தாழ்த்தள சொகுசு பேருந்துகள் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், குழந்தைகள் ஆகியோர் சிரமமின்றி பேருந்துகளில் ஏறும் விதமாக இருப்பதால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். முதற்கட்டமாக 58 தாழ்த்தள பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இரண்டாவது கட்டமாக 66 புதிய தாழ்த்தள பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சென்னையில் இரண்டாவது கட்டமாக 66 புதிய தாழ்த்தள பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.